இதுவரை பாண்டியர்கள் தேவர் சமூகம், முக்குலத்தோர் சமூகம் அவர்களாக அடையாளப்படுத்தப்பட்டதை நீங்கள் மறுக்கும் போது தேவையில்லாத இறுக்கங்களை, நெருக்கடிகளை உருவாக்குறீங்களா?
இல்லை, வரலாற்றில் அப்படி எதுவுமே இல்லையே. நீங்கள் இல்லாததை சொல்லுகிற போது நாங்கள் இருப்பதை தானே சொல்லுகிறோம்.
இல்ல அப்படி நம்பிக்கை எப்படி வந்துச்சு? அப்போ அந்த மாதிரி பாண்டி சமூகம் தேவர் சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு எப்படி வந்துச்சு?
எப்படிங்க அது எப்படி வந்துச்சுன்னு கேட்குறீங்களா? இன்றைக்கு வந்து வைகோ, விஜயகாந்த், கருணாநிதி எல்லாம் தங்களை தமிழர்கள்னு சொல்லிக்கிறாங்களா? பச்சை தமிழர்கள், சிங்க தமிழர்கள், இப்படி இவ்வாறு சொல்லிக் கொள்வதை போல ஏன் வந்துச்சுங்கிறதுக்கு உங்களுக்கு காரணம் சொல்றேன். நாயக்கர் ஆட்சியில் பாண்டிய நாட்டில் பாளையப்பட்டு முறை 72 பாளையங்களாக நாயக்கர் ஆட்சியில் வந்து பாண்டியர் ஆட்சியை வீழ்த்தி அங்கு பாளையப்பட்டுகளை வந்து பிரிக்கிறாங்க. அப்படி பிரிக்கிற போது பாளையப்பட்டுகளை ஆண்ட நாயக்கர்களும் தங்களை பாண்டியர் மன்னர், பாண்டியர்கள் சொல்லிக்கிறாங்க. நீங்க இப்ப எங்களுக்கு வந்து எட்டயபுரம் சமஸ்தானம், என்னுடைய ஊர் கழுகுமலை எல்லாம் அடங்கி இருக்கிறது. கழுகுமலை கோயிலே வந்து எட்டயபுரத்தினுடைய அந்த எட்டப்பனுடைய வாரிசாக இருக்கக்கூடியவருடைய பேரே தங்கராஜ பாண்டியன் போட்டுக்கிறாரு நாயக்கர். இன்றைக்கும் தெலுங்கு பேசுறாங்க. இப்படியாக பாண்டிய நாட்டை ஆண்ட கட்டபொம்ம நாயக்கன் போட்டுக்கிறாரா, வீரபாண்டியன் போட்டுக்கிறாரா கட்டபொம்ம நாயக்கர்? இப்படி வந்து பாண்டியர்களுடைய அடையாளத்தை தெலுங்கர்கள் அந்த பாளையப்பட்டுகளை ஆண்ட தெலுங்கர்களும் போட்டுக்கிட்டாங்க. அவர்களோடு இணைந்து பாளையப்பட்டுகளை நிர்வாகம் செய்த மறவர்களும் அங்கே தங்களை பாண்டியர்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, நீங்கள் பாண்டியர் என்று சொல்லிக் கொள்வதில் எங்களுக்கு எந்த சிக்கலும் இல்லை. யார் வேண்டுமானாலும் பாண்டியர் என்று சொல்லிக்கோங்க, எந்த மொழி பேசக்கூடியவர்கள் இனம் பேசக்கூடியவர்கள் சொல்லிக்கோங்க. ஆனால் மெய்யான பாண்டியர் மரபு என்பது அது மல்லர்கள் என்பதை நாங்கள் ஆய்வு ரீதியாக எடுத்தாண்டிருக்கிறோம்.
ஆனா இது வீணான நெருக்கடிகளை, இறுக்கங்களை உருவாக்குது இல்ல, சிக்கல்.
அப்படி இல்லை, எங்கள் மீது அரிஜனன் என்றும் ஆதி திராவிடன் என்றும் தாழ்த்தப்பட்டவன் என்றும் தலித் என்றும் எஸ்சி என்றும் இழிவு முத்திரைகளை குத்தி எங்களுடைய முகவரியை அழிக்கிற போது அதையெல்லாம் துடைத்தெறிந்து விட்டு நாங்கள் எங்கள் குலதெய்வத்தை, நாங்கள் பாண்டியர்களை குலதெய்வமாக வழிபடக்கூடியவர்கள். எங்களுக்கு பாண்டியர் குலம் விவசாயம் என்று நில ஆவணம் இருக்கிறது. எங்கள் மரபை, எங்கள் அடையாளத்தை நாங்கள் சொல்லுகிற மொழிய இது யாருடைய அடையாளமும் இல்லை.
ஆனா முக்கியமாக தென் மாவட்டங்களில் இறுக்கம் பல சமயம் நடந்துட்டு இருக்கு.
அதை எந்த இடத்துலையும் நாங்கள் தயாரா இருக்கிறோம்.
இப்பொழுது கொஞ்சம் அமைதி நிலவினால் கூட முக்குலத்தோர் சமூகத்திற்கும் பட்டியலின மக்களுக்கும் இடையே சிக்கல் பல சமயம் நடந்துட்டு வந்திருக்கு. இப்போ நீங்க இது ஒரு பிரச்சனையை எடுத்துட்டீங்கன்னா,
இல்லை, இப்ப அந்த முக்குலம் என்பதும் பட்டியல் என்பது அந்த குறியீடை நாங்கள் வந்து வெறுக்கிறோங்க, அதை விரும்பல. நாங்கள் மல்லர்கள், அவர்கள் மறவர்கள். அவர்கள் தேவர்கள் என்றால் நாங்கள் தேவேந்திர குல வேளாளர்கள். இதுதான் மெய்யான அடையாளம். இந்த அரசியல் திணிப்பு தான் எங்களுக்கு வந்து இப்ப சிக்கலை உண்டு கொண்டது. இல்லை என்றால் நாங்கள் பாண்டியராக கோலோச்சிய இந்த மரபு எப்படி வீழ்த்தப்பட்டது, வீழ்த்தப்பட்டதற்கு யாரெல்லாம் துணை நின்றார்கள் என்கிற ஆவணங்களையும் நாங்கள் வந்து தேடி திரட்டி வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதையும் நாங்கள் வெகு விரைவிலே வந்து வெளியில பதிவு செய்வோம்.
ஆனா இது இப்பொழுது தென் மாவட்டங்களை பெரிய நெருக்கடி உருவாக்குது. இந்த மாதிரி கருத்து போராட்டங்களே தேவையில்லாமல் இப்பொழுது இருக்கின்ற மனிதர்கள் மத்தியில உணர்வு பிரச்சனைகளை எழுப்பி தேவையில்லாத ஒரு சிக்கல்.